வணக்கம். மகாபாரதத்திலிருந்து ஒரு செய்தி. இதை நான் ரொம்ப விரும்பி பார்த்த செய்திங்க. என்னென்னா, பஞ்சபாண்டவர்கள் மொத்தம் அஞ்சு பேர் இல்லைங்களா? அந்த அவங்களுடைய அப்பா வந்து இறந்துடுவார். இறந்த பிறகு அவருக்கு இறுதி சடங்கெல்லாம் போய் செய்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு திரும்பிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாரும் ரொம்ப சோகம், மனசில் மிகுந்த சோகத்தோடையும் துக்கத்தோடையும் துயரத்தோடையும் வந்துகிட்டு இருப்பாங்க. யார் கண்ணிலையும் கண்ணீர் வராது. அப்போ கிருஷ்ணர் கேட்பார், ஏம்பா அப்பா இறந்துட்டாரு, யாருமே அழலையே, அழுதாதான் மனசில் இருக்கிற துக்கமும் துயரமும் போகும், அழுங்களேன், யாருமே அழுலையே, என்னப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்லி அந்த இளைய சகோதரர் நகுலன் சகோதரன்ட்ட கேட்பார். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அண்ணன் போயிட்டுருக்கிறாரு, அண்ணன் முன்னாடி நாங்கள் அழக்கூடாது, ஒருவேளை நாங்கள் அழுதா அண்ணன் முன்னாடி அழுதா அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு அண்ணன் ரொம்ப வருத்தப்படுவார், அதனால் நான் வந்து அண்ணன் முன்னாடி அழக்கூடாது, அப்பாவுக்கு பதிலாக அண்ணன் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அதாங்க செய்தி. என்னென்னா, அண்ணன் அப்படிங்கிறவர் வந்து அப்பாவோடைய மறு உருவம். அதுதான் செய்திங்க. இப்போ நம்ம அண்ணனாக பிறந்திருக்கிற அத்தனை பேருக்காகவும் இந்த செய்தியை நான் பதிவு பண்ணுறேங்க. அண்ணனாக பிறந்தது ஒரு வரம். ஒரு ஒரு அப்பா அம்மா ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள். அந்த அப்பா இறக்கும் தருவாயில் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்கல, பிரித்து கொடுக்காம இறந்துடுறாரு. ஆனால் எழுதி வச்சுட்டு இறக்குறாரு. என்ன எழுதி வச்சிருக்கிறாருன்னா, அண்ணனுக்கு பிடித்ததை தம்பிக்கு தரோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு இறக்குறாரு. இப்போ இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தன்னுடைய சொத்தை ஷேர் பண்ணிக்கிறாங்க. பங்கு பாகம் பிரிக்கும் பொழுது அண்ணன் வந்து நல்லா இருக்கிற எல்லாத்தையும், நல்ல வீடு, நல்ல காடு, நல்ல நிலம், நல்ல காரு, இதெல்லாம் நல்லா இருக்கிறது எல்லாத்தையும் அண்ணன் எடுத்துக்கிறார். கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதெல்லாம் தம்பிகிட்ட கொடுத்துட்டார். தம்பி ஊரில் போய் நியாயம் சொல்கிறவங்கள்ட்ட அதை சொல்கிறார். சொன்ன உடனே இந்த அண்ணன் என்ன பண்ணுறார், தபர் எங்கள் அப்பா இப்படி எழுதி வச்சுட்டு போயிருக்கார், அண்ணனுக்கு பிடிச்சதை தம்பி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் எழுதியிருக்கிறார், அதனால் நான் எனக்கு பிடிச்சதை தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு வேண்டியதை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அந்த வாசகத்தை மறுபடியும் படிக்க சொல்லுவாங்க. என்ன எழுதிருக்குது படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணனுக்கு பிடித்ததை தம்பிக்கு கொடுக்கவும் அப்படின்னு எழுதியிருக்குது. அப்போ உனக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் தம்பிகிட்ட கொடுத்துடணும், அதுதான் அப்பா எழுதி வச்சிருக்கிறது. அதனால் நீ எடுத்துக்கிட்ட அந்த நல்ல பங்கையெல்லாம் உன் தம்பிக்கு கொடுத்துருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக அண்ணன் அண்ணன் வந்து இந்த மாதிரி அண்ணனாக இருக்கக்கூடாதுங்க. விதிவிலக்காக சிலர் இருப்பாங்க. அண்ணன் சரியில்லாத இருப்பார், அப்பா ரொம்ப நல்லவராக இருப்பார். அல்லது அப்பா சரியில்லாதவங்களா இருப்பாங்க, அண்ணன் ரொம்ப நல்லா நல்லவங்களா இருப்பாங்க. இது விதிவிலக்கான அண்ணன். நாம் இந்த அண்ணனில் நம்ம இல்லை. இனியவை இன்னா நாற்பது இனியவை நாற்பதுன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இலக்கியத்தில் பார்த்துருக்குறோம். அதில் இன்னொரு மூன்று படிச்சிருக்கிறோங்க, இன் இனியவை மூன்று அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன இனியவை அப்படின்னா, சகோதரர்களிடையே காணப்படும் ஒற்றுமை இனிமையானது, அடுத்தவரோடு பழகுகின்ற அந்த நட்பு இனிமையானது, தம்பதிகள் தங்களுக்கு தங்களுக்குள்ளே ஒன்றித்து வாழுகின்ற வாழ்க்கை இனிமையானதுன்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சகோதரர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை தான் இனிமையானது. அதில் நம்ம அண்ணனாக இருக்கிறதுக்கு தான் நம்ம கொடுத்து வச்சோங்க.
ஒன்று சொல்லுவாங்கல்ல, அஞ்சு பிறந்தா அரசனும் ஆண்டின்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாம் என்னென்னா, ஐந்து பெண் குழந்தைகள் பிறந்தா இந்த அரசனும் வந்து ஆண்டி ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. நான் படித்த ஒரு செய்தி உங்களோடு பதிவு செய்கிறேங்க. ஐந்து யார் யார் அப்படின்னாக்கா, ரொம்ப டாம்பீகமாக வரவுக்கு மிஞ்சின செலவு செய்கின்ற தாய் ஒன்று, பொறுப்பே இல்லாத அப்பா ரெண்டு, ஒழுக்கக்கேடான மனைவி மூணு, நான்காவது பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் நான்கு, ஐந்து வஞ்சகமாக ஏமாற்றக்கூடிய உடன்பிறப்புகள். இந்த உடன்பிறப்புகளுக்கு உள்ள நம்ம வரலைங்க. நம்ம வந்து அண்ணனாக பிறந்தது பெரிய வரம். ஒரு பேச்சாளர் ஒரு மேடையில் சொன்னாங்க, நீ நினை இனி நினைச்சாலும் நீ அண்ணனாக மாற முடியாது, இது உனக்கு இனிமே அண்ணன் கிடையாது. நீ இனி அப்பாவுக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் உனக்கு கீழே தான், உனக்கு மேலே இருக்கிற யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் அண்ணனாவோ அக்காவோ இருப்பாங்க. அதனால் அண்ணன் என்பது வரம் என்ற செய்தியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி.